ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்மளோட டக்கர் டேஸ்ட்டில் என்ன பார்க்க போகிறோன்னா பூரிக்கு ஏற்ற குருமா தாங்க பார்க்க போகிறோம். இந்த குருமாவை மட்டும் நீங்கள் பூரிக்கு ஒரு டைம் செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் அடிக்கடி பூரி செய்ய சொல்லி இந்த குருமாவை செய்ய சொல்லுவாங்க. அப்படி தாங்க என் ஹஸ்பண்டும் சொல்லுவாங்க, இந்த குருமா ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. வாங்க அந்த குருமாவோட ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து அதுக்கு வந்து தேங்காய் பேஸ்ட் வந்து ரெடி பண்ணிக்கிறேன். இப்போ வந்து தேங்காய் வந்து ஒரு அரை மூடி அளவுக்கு வந்து உங்கள் வீட்டு குவான்டிட்டி தகுந்த மாதிரி தேங்காய் எடுத்துக்கலாம். அரை மூடி அளவுக்கு எடுத்து கட் பண்ணி அது போட்டுட்டேன். அது கூட வந்து முந்திரி பருப்பு 5-6 எண்ணம் போட்டிருக்கேன். போட்டுட்டு இதில் வந்து சீரகம், சோம்பு, கசகசா, ஒரு கிராம்பு, 2 ஏலக்காவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சோண்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை போட்டுட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை போட்டுட்டு, மிளகா வந்து ஆப்ஷனல் தான். மிளகா வந்து போடுறதுன்னா போடுங்க, இல்லாட்டினா வேணாம். பச்சை மிளகா வந்து காரமாக இருக்கும், குழந்தைங்க சாப்பிட்றதுனா அவாய்ட் பண்ணிடுங்க. இதெல்லாம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அரைச்சி எடுத்து வச்சதுக்கப்புறம் நான் வந்து குருமாக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். இதில் முக்கியமானது இந்த குருமாக்கு தேவையானது வந்து இந்த பட்டாணி தாங்க. இந்த பச்சை பட்டாணி தாங்க. அதை வாங்கி ஒளிச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து தாளித்து விட்டுறலாம். குக்கரில் தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். சிம்பிள் தான், தாளித்து விட்டுறலாம். இதில் வந்து கொஞ்சோண்டு நான் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன், அதனால் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். யூஸ் பண்ணிவிட்டு பட்டை, கிராம்பு, ஒரு அன்னாச்சிப்பூ, பிரியாணி இலை இது ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு ஏலக்காய் இருந்தால் ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட ஏலக்காய் இல்லாதனால ஆட் பண்ணலை. அப்புறம் கொஞ்சோண்டு சீரகம், அப்புறம் கொஞ்சோண்டு சோம்பு, கொஞ்சம் கசகசா. ஏன்னா அரைச்சிருக்கிறதுனால இதில் கொஞ்சம் மட்டும் அந்த ஃப்ளேவர் இருந்தால் போதுங்கிறதுக்காக, எண்ணெயில் அந்த ஃப்ளேவர் வரணுங்கிறதுக்காக போட்டிருக்கேன். போட்டுட்டு நான் வந்து 2 பெரிய வெங்காயத்தை வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுறேன். வதக்கி விட்டுட்டு அப்புறம் வந்து கொத்தமல்லி தழையை கொஞ்சோண்டு போட்டிருக்கேன். போட்டுட்டு தக்காளி வந்து ஒயிட் கலரில் உங்களுக்கு வேணும்னா தக்காளி யூஸ் பண்ண வேண்டாம். ஒயிட் கலரில் ஏதோ ஒரு கலர் இருந்தால் போதும், சாப்பிட்டா நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும்னா தக்காளி ஒன்று மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒன்றே ஒன்று தான் ஆட் பண்ணணும், அப்போ தான் அதை டேஸ்ட் கிடைக்கும். ரொம்ப ஆட் பண்ணிங்கன்னா ஒரு மாதிரி தக்காளி ஸ்மெல் வந்துடும், அதுக்காக தக்காளி குருமா மாதிரி ஆகிடும், அதுக்காக தான் ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா வந்து உப்பு போட்டு நல்லா அந்த எண்ணெயில் வதக்கிட்டு நல்லா தக்காளி ஓரளவுக்கு பச்சை வாசம்லாம் போனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து காலிஃப்ளவரும் ஆட் பண்ணிக்கலாம். காலிஃப்ளவர் என்கிட்ட இல்லாததுனால நான் ஆட் பண்ணல. உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நல்லா ஒரு 5 மினிட்ஸ் அளவுக்கு வந்து நல்லா அந்த எண்ணெயிலேயே குக் பண்ணுங்கள்.
தண்ணி விட வேண்டாம். கொஞ்சம் எண்ணெயிலேயே அது ஒரு அளவுக்கு வந்து ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு வந்து அந்த காய்க்குள்ளேலாம் வந்து மசாலாலாம் ஆட் ஆகிற மாதிரி வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டை வந்து இது கூட ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு நமக்கு வந்து கொஞ்சம் மசாலா அந்த காய்கறியிலெல்லாம் அந்த மசாலா மிக்ஸ் ஆகிற மாதிரி விட்டுட்டு அதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்ற போகிறோம். தண்ணி ஊற்றிட்டு உங்கள் வீட்டில் குவான்டிட்டி நீங்கள் வந்து கொஞ்சம் கெட்டியாக வேணும்னா கொஞ்சம் அளவாக தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லை எனக்கு வந்து கொஞ்சம் ஊற்றினா வந்து நல்லா சால்னா மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தண்ணி அதிகமாக ஊற்றிக்கலாம். எப்படி பண்ணாலும் நல்லாயிருக்கும். அப்போ இப்போ வந்து கடைசியாக நம்ம உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடிட்டு விசில் விட்டு எடுத்து 3 விசில் விட்டதுக்கப்புறம் எடுத்து பார்த்தோன்னா காயும் நல்லா வெந்திருக்கும், குருமாவும் நல்லா கெட்டி பதம் வந்து அந்த டேஸ்ட்டும் இருக்கும். இதில் முக்கியமானது முந்திரி பருப்பு, அதான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். உண்மையாலுமே சூப்பராக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. நம்மளோட சேனலை Subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி.